மறுசுழற்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மேக் இன் இந்தியா திட்டம், அதே மாதிரி க்ளீன் இந்தியா திட்டம், இந்த திட்டங்கள்லாம் வந்து மத்திய அரசு வந்து முன்னெடுத்து செயல்பட்டுருக்கு. இப்போ கடந்த 15 ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் நாங்கள் 1984லிருந்தேங்க பருத்தி வந்து இந்தியாவில் வந்து 360-70 லட்சம் பேல் வரைக்கும் அதிகபட்சம் உற்பத்தி ஆகுதுங்க. அதில் வந்து தமிழ்நாடு மட்டும் 145 லட்சம் பேலுகளை நாங்கள் வந்து வாங்கி, ஒரு பேலுங்கிறது பார்த்திங்கன்னா 175 to 176 kilo வருங்க. இந்த பேலுகளை வாங்கி நாங்கள் பருத்தியை ஸ்பின்னிங் மில்லுகள் மூலம் நூலை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து வெளியேறக்கூடிய கழிவு பஞ்சு, இதெல்லாம் முதல்ல முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி லேண்ட் ஃபில்லிங் தான் ஆகிட்டு இருந்தது. அந்த லேண்ட் ஃபில்லிங் ஆகிட்டு இருந்த பஞ்சுகளை இந்த ஓப்பன் எண்ட் அப்படிங்கிற ஒரு மிஷின் மூலமாக, இயந்திரத்து மூலிமா செக்கோஸ்லோவேக்கியாவில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட மிஷினுங்க. அந்த மிஷின்லேருந்து கோர்ஸ் கவுண்டுகளாக கொடுங்கன்னா 2ஆம் நம்பர்லேருந்து 10ஆம் நம்பருக்குள்ளே இருக்கக்கூடிய நூல்களை உற்பத்தி பண்ணி இந்த பெட்ஷீட்டை சென்னிமலை பெட்ஷீட்டும்பாங்க. இந்த பெட்ஷீட் ரகங்களும் இந்த மோட்டார் ரக நூல்களும் மூலியமாக மேட்டுக மற்றதுகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்படி அதோட அடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாக நாங்கள் இப்போ அடுத்தடுத்து ஒரு எங்கள் ஆர்என்டி பண்ணிங்க, அது 30 கவுண்ட்டு 40 கவுண்ட்டு வரைக்கும் நாங்கள் இப்போ உற்பத்தி பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா அது இல்லாமல் ஆயத்த ஸ்பின்னிங் மில்லேருந்து வெளியேறக்கூடிய கழிவு பஞ்சுகள் மட்டும் இல்லாமல் அது ஸ்பின்னிங் மில்கள் கொடுக்கக்கூடிய நூல்கள், ஆயத்தாடை நிறுவனங்களுக்கு கொடுத்துட்ருக்க நூல்களை அந்த நூல்கள்லேருந்து பனியன் தயாரிக்கிறாங்க. நீங்கள் திருப்பூர்களில் நீங்கள் டிஷர்ட்டு, இன்னர்வேருங்க, அப்புறம் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸில் தயாரிக்கக்கூடியதில் அதுலேருந்து வெட்டப்பட கழிவுகள் கூடிய அந்த வேஸ்ட்டுகளை எடுத்து மறுபடியும் அதையும் ரீசைக்கிள் பண்ணிங்க. அது பல விதமான வண்ண கலர் நூல்கள் வருங்க. அதில் அந்த அதில் துணியை பண்ணி அந்த துணிகளை அரைச்சி நாங்கள் மறுபடியும் மீண்டும் இப்போ நீர்நிலைகளில் தேங்கிட்டு இருக்க பெட் பாட்டில்கள் நீங்கள் எதை குடிச்சிட்டு நம்ம கீழே போடுறோம் இல்லைங்களா, இப்போ பிஸ்லரி பாட்டில்கள், அந்த கின்லே அந்த மாதிரி இப்போ பாட்டில் எல்லாமே எல்லா பாட்டில்களையும் மறுசுழற்சி செஞ்சு தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 2 நிறுவனங்கள் இங்கே இருக்காங்க. சுலட்சணாவும் ரங்கா பாலிமர்ஸ் 2 நிறுவனம். அதே மாதிரி மீனாட்சி ஃபைபர்ஸ்ன்னு சொல்லிட்டு சேலத்துலேயும், அதே மாதிரி மற்ற மாநிலங்கள் இதே போல் ஒரு 23 கம்பெனி வந்து ஒரு முன்னணி நிறுவனங்கள் அந்த பெட் பாட்டில் எடுத்து அரைச்சிங்க ஒரு 42 விதமான கலர் நூல்களை, கலரு ஃபைபர்களை உருவாக்கி கொடுக்குறாங்க. அந்த கலர் ஃபைபர்களை வாங்கி இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வெளியேறக்கூடிய ஃபேப்ரிக்குகளை ரீசைக்கிள் பண்ணிங்க, ரெண்டையும் பிளெண்ட் பண்ணி 2ஆம் நம்பர்லேருந்து அதை வச்சு 40ஆம் நம்பர் வரைக்கும் ஒரு ட்ராப் நீர் கூட சாயம் போடாமல் நேச்சுரல் கலர்லேயே அதுலேருந்து வரக்கூடிய கலர்லேருந்து நாங்கள் நூல் உற்பத்தி பண்ணி மீண்டும் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துறதுக்கு துணிகளை தயாரிக்க. அதில் பார்த்தீங்கன்னா கரூரில் இருக்க மேடப்ஸ், பெரும்பாதியான மேடப்ஸில் இருக்க வரக்கூடிய அந்த வீட்டு ஜவுளி பொருட்கள் அத்தனையுமே எங்கள் நூல்கள் பெரும் பங்கு வகிக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 527 விதமான ஜவுளி பொருட்கள் மறுசுழற்சி ஜவுளி பொருட்கள் மூலம் நூல்கள் மூலமாக தயாரிக்கப்படுதுங்க. எங்களுக்கு ஒரு HSN கோடு நாங்கள் நீண்ட நாளாக கேட்டுட்ருக்கோம். இதை கொடுத்தீங்கன்னா இது எவ்வளோ உற்பத்தி ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த ஓப்பன் ரெண்டு மில்லுகளோட மூலப்பொருட்கள் சமீப காலமாக பார்த்திங்கன்னா விலை கடுமையான விலை வந்து உயர்வாக இருக்குது. வட இந்தியாவை விட தமிழ்நாட்டில் வந்து ரா மெட்டீரியலோட காஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க. பட் என்டிசி மில்கள் இருக்க வரைக்கும், அதே மாதிரி government கோஆபரேட்டிவ் ஸ்பின்னிங் மில்ஸ் அதிக அளவில் இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் டெண்டர் வைப்பாங்க. அந்த டெண்டரில் போய் நாங்கள் கலந்துக்குவோம். அதில் நாங்கள் கொடுக்குற பிட்டு யார் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு அந்த பஞ்சுகள் கிடச்சிட்டு இருந்ததுங்க. இந்த கொரோனாக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மில்கள் வந்து நலிவடைஞ்சு வேலைவாய்ப்புகளை இருந்து மில்கள் மூடினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் பெரும்பாலும் எல்லாம் தனியார் மில்லுகளில் தான் வந்து நாங்கள் வாங்க வேண்டியதாக இருக்குது. மத்திய அரசு வந்துங்கன்னா கடந்த 2 வருஷத்தில் எங்களுக்கு வந்து இப்போ ஏற்றுமதி பருத்தி ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தது. அதே மாதிரி இறக்குமதி பண்ணுறக்கும் சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க. இறக்குமதி பண்ணக்கூடிய பருத்திகளுக்கெல்லாம் வந்து 11% இறக்குமதி வரி விவசாயிகள் நலன் கருதி போட்டிருந்தாங்க. இப்போ எங்களோட கோரிக்கைகளை ஸ்பின்னிங் அண்ட் ஓப்பன் அண்ட் மில்லுகள் கோரிக்கை ஏற்று அவங்க வந்து பருத்திக்கு வந்து ஒரு 11% வரி பாருங்கள், இப்போ வர டிசம்பர் வரைக்கும் கூட 31 வரைக்கும் ரத்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ELS காட்டனுக்குமே கடந்த 6-7 மாதமாகவே பார்த்திங்கன்னா அதுக்கும் வரியை வந்து விலக்கு கொடுத்ததுனால அரசுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 16 to 17 ரூபா வரைக்கும் வரி சலுகைகள் ஒவ்வொரு கிலோ பஞ்சுகளுக்கு கொடுத்துட்ருக்க வேலையில். அதே மாதிரி சீசன் டைம் இப்போ இருக்குங்க. பருத்தி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்துலேருந்து அப் டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் பருத்தி சீசன் இருக்கும். இந்த சீசன் சமயங்களையும் பருத்தியோட விலையும் குறைவாக இருக்குங்க. கொரோனாக்கு அப்புறம் 2022க்கு பிறகு இங்கே மின்சார கட்டண உயர்வுங்க, பல்வேறு வரிகள் உயர்வுங்க, குடிநீர் கட்டணங்க, அதே மாதிரி தொழிற்சாலைகள் வரின்னு சொல்லிட்டு பல்வேறு வரிகள் தமிழகத்தில் உயர்த்தப்பட்ட போதும் மற்ற மாநிலங்களுக்கு இணைய போட்டி போட முடியாத ஒரு நிலையில் இந்த மூலப்பொருட்கள் விலையும் கட்டுப்படியாகாமல் அந்த சூழ்நிலை வர்றதுனால வேறு வழி இல்லாமல் இதை நாங்கள் வெளியே வாய்விட்டு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தையும் நெருக்கடியும் ஏற்படுத்துறதுனால தான் இதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அதனால் வந்து இதை ஒரு புகாராக எடுத்துக்காமல் நூற்பாலை ஸ்பின்னிங் மில்லை சேர்ந்த ஒரு நிர்வாகிகள், எங்கள் மூத்த நிர்வாகிகள் இதை புரிஞ்சுட்டு எங்களுக்கு ரா மெட்டீரியல் ப்ரைஸை ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்கணுங்கிறது கேட்டுக்கிறோமுங்க. அதே போல் மாநில அரசும் எங்களுக்கு வந்து ஒரு 28, 29, 30 mm கொஞ்சம் கிரேடு குறைஞ்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஓப்பன் ஹெண்டுகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பருத்திகளை விசைத்தறி, அதாவது விவசாய துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லி அக்ரி அமைச்சர் இதை முன்னெடுத்து இதை எங்களுக்கு அதற்கான பருத்திகளை உற்பத்தி பண்ணி தரணும்னு நாங்கள் இந்த நேரத்தை கேட்டுக்கிறோம். அதே மாதிரி மத்திய அரசும் CCI மூலிமா குவாலிட்டி கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடியது, அதாவது செகண்ட் கிரேட் ஒன்று இருக்குங்க. மூணாவது பிக்கு, ரெண்டாவது பிக்கு, மூணாவது பிக்கு வர கீழே இருக்கிறது செகண்ட் கிரேட் இருக்க பருத்திகளை பி டைப் காட்டன் சொல்லுவாங்க. அந்த காட்டன்கள் நேரடி ஓப்பன் எண்ட் மில்லுகளுக்கு கொடுக்கறதுக்கான வழிகளை செஞ்சு கொடுத்தா இந்த சிரமங்களை குறைக்க முடியும். அதே மாதிரி மேக் இன் இந்தியா திட்டத்தில் மூலப்பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடியதுங்கிறது ஒரு கொள்கை பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆரம்பத்திலேருந்து இந்த அவர் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்தப்போ இந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை நிறைய இடங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பருத்தியை ஏற்றுமதி பண்ணுறது எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு இந்த கோம்பர் நாயில்ஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிக்கணுங்கிறது இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோங்க.